என் பேர் வந்து நான் வந்து மதுரைக்கு பக்கத்தில் வில்லேஜிலேருந்து வந்திருக்கேன். இந்த பசுமை பூமியை பற்றி எங்கள் ஏரியாவில் நிறைய பேர் அந்த ஏரியாவிலலாம் கண்டுக்கு போட்டிருக்காங்க. நல்ல ஈல்டு இருக்குது, நல்லா இருக்குன்னு சொன்னதுனால நாங்கள் அங்கேருந்து தேடி எல்லா நர்சரி விட்டு இங்கே வந்து பசுமை பூமியிலேருந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்கோம். இப்போ கண்டு நல்லா குறைச்ச விலையிலையும் நல்ல தரமான கண்டுகளாக கொடுக்குறாங்க. அதனால வேண்டியப்பட்டவங்க இங்கே வந்து கண்டு எடுத்துக்கலாம். நல்ல ஈல்டு கொடுக்குது. தென்னங்கண்டு வச்சிருக்காங்க, எல்லா ஃப்ரூட்ஸ் வச்சிருக்க ஃப்ரூட்ஸ் கண்டு எல்லாமே இருக்குது, நல்லா இருக்குதுங்க. அவங்க எல்லாமே கொடுக்குறாங்க, ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாங்க, கண்டு எப்படி வைக்கணும்னு சொல்கிறாங்க. நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள் நிறைய பேர் வச்சிருக்காங்க. என்னோட ஈல்டுகள் நல்லா இருக்கு, கண்டுகள் தரம் குறையாம இது இல்லாம நல்லா இருக்குதுமா. நாங்கள் அங்கெல்லாம் நர்சரி விட்டு ஏன் இங்கே வந்தோம் அப்படின்னா, இங்கே கண்டு தரமா இருக்குன்றதுக்காக வந்தோம். அவங்க சொன்னது மாதிரியே ஈல்டுகள் கரெக்டாக கொடுக்குது, அதனால தான் வந்தோம்.
வணக்கம், என் பேர் ராஜன். நான் காரைக்குடியிலேருந்து வந்திருக்கேன். தோட்டத்துக்கு நான் தென்னங்கன்றுகளை தேடும் பொழுது இணையத்தில் வந்து பசுமை பூமியை பற்றி கேள்விப்பட்டேன். நாங்கள் வந்து தென்னங்கன்றுகளை பார்க்கும்போது அவங்க தெளிவான விளக்கங்களை கொடுத்தாங்க, உங்கள் கன்றுகள் என்று. அதற்கு தக்கன என்னுடைய தோப்புக்கு நிறைய தென்னங்கன்றுகளை அவங்களுடைய சேவை ரொம்ப அருமையாக இருந்தது.